செங்கோட்டையன் அவர்கள் தவெக கரை வேட்டியை அணிந்து ஜெயலலிதா அவர்களின் போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க.
ஜெயலலிதா படத்தை வைத்துக்கொண்டு தவெக கரை வேட்டி கட்டிக்கொண்டு அதிமுகவிற்கு குளிப்பறிக்கிறார். ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேர்றாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் என்ன இருக்கும் அப்படின்னா, பாஜகவுடைய பெரிய ஸ்லீப்பர் செல் யாருன்னா நம்ம செங்கோட்டையன் தான். திமுக போக வேண்டியவரை ஒழுங்காக போய் தாவேக்காலருன்னு இவங்க தான் ஆர்டர் போட்டது.
உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து 200க்கும் மேற்பட்ட சீட் கண்டிப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, சொல்றதில்ல தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. திடீர்னு தவெக அங்கே போயிடுச்சுன்னா 210 சீட்டுன்னு பொதுக்குழுவில் சொன்னாங்கல்ல, அது நடந்துடும். இல்லை விஜய் தனியாகவே நின்னா கூட விஜய் பிரிக்கிற வாக்குகள் பெரும்பாலும் திமுக வாக்குகள். விஜய் ஒரு ஸ்பாயிலராக இருக்கார். முன்னாடி இருந்ததில்ல 2016 அது மாதிரி அவர் ஓட்டை பிரித்து இவங்க காலை பிடிச்சி இழுத்து போட்டுருவார். அப்போ அந்த கேப்பில் இவங்க அடிப்பாங்க. அதனால இவர்கள் ஒரு 150 160 சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ஒரு 60-70 சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு நிலைமைக்கு. விஜய் ஒரு
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் முக்தலிஃப் அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் தவெக கரை வேட்டியை அணிந்து ஜெயலலிதா அவர்களின் போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவங்க களத்துல இறங்கியிருக்காங்க.
ஜெயலலிதா படத்தை வைத்துக்கொண்டு தவெக கரை வேட்டி கட்டிக்கொண்டு அதிமுகவிற்கு குளிப்பறிக்கிறார். கரெக்டா? கேட்டால் எங்கள் அம்மா எங்கள் நைனா எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் சொல்லிக்கிட்டே அதிமுக குளிப்பறிக்கிற வேலையை பண்ணுவார். இவரை ஒரு பெரிய தலைவராக வச்சுக்கிட்டு இன்றைக்கி இது பண்ணுறாங்க. நேற்று ஒரு சின்ன பிரச்சனையில் ஆட்சி காலி பண்ணிட்டாப்புல புஸ்ஸி ஆனந்த். ஏன்னா எங்கள் அண்ணன் புஸ்ஸிக்கிட்டே யாரும் நெருங்க முடியாது. விஜய் புஸ்ஸியை நம்புற வரைக்கும் நீ எவ்வளோ பேரானா கூட்டு வா, எடப்பாடி பழனிசாமியே கொண்டு வந்து கூட தாவேக்கால சேர்த்து பண்ணால் கூட எங்கள் அண்ணனை அடிக்க முடியாது. நேற்று வேட்பாளர் அறிமுகம்னு ஒரு இதை இவங்களா உருவாக்குனாங்க. ரெண்டு கோஷ்டி இருக்குதாங்க, அதை ஒரிஜினல் கோஷ்டி, புஸ்ஸி கோஷ்டின்னு. நேற்று அதை அறிவிக்க ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. புஸ்ஸி ஆட்சி காலி பண்ணி விட்டாப்புல. அதனால் செங்கோட்டையன்லாம் வந்து அக்ரஸிவ் லீடர் கிடையாது. சும்மா ஏதோ தூக்கின்னு வந்து அப்படியே படம் காமிச்சுன்னுக்குறாங்க. ஒரு படத்தில் வடிவேல் கூட்டு வந்து சாணி அடி வாங்க விடுவானே, என் தலைவனைப்பார் நடையப்பார் உடையப்பார்னு அந்த மாதிரி. அப்புறமா அடித்து உட்கார வச்சோன்னா கம்முன்னு உட்காந்துக்குவார். இதான் நடக்க போகுது.
தாவேக்காவும் அதிமுகவும் ஒரு முறையில அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி மறைமுகமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த மாதிரி வேறுபாடுகள் வரும், கருத்து வேறுபாடுகள்?
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருந்தாலும் அவருடைய நோக்கம் திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னு இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேர்றாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் என்ன இருக்கும் அப்படின்னா, கருத்து வேறுபாடுகள் ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான், திமுக வீழ்த்தணும்னு. ஆனால் நடுவில் சில இது இருப்பாங்கல்ல, டிஎம்கே ஸ்லீப்பர் செல் சில பேர் இருப்பாங்க, அவங்க சேர விடாமல் பார்த்துக்கிறாங்க. அப்போது அவர்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகுமே விஜய் போய் உதவிலாம் கேட்டார், உதவிலாம் பண்ணி கொடுத்தாங்க. அவர் அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற அந்த ஸ்லீப்பர் செல்லாம் போய் பண்ணாங்க. இதில் பாஜகவுடைய பெரிய ஸ்லீப்பர் செல் யாருன்னா நம்ம செங்கோட்டையன் தான். அவர் திமுக போக வேண்டியவரை ஒழுங்காக போய் தாவே கலாருன்னு இவங்க தான் ஆர்டர் போட்டது, அங்கே போயிருக்கார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அதிமுகவில் இருக்கும்போதே எங்கள் சித்தப்பா அமித்ஷா சொல்லி தான் நான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னவர். அப்போ தவெக போகும்போது அவருக்கு என்ன லீடரு, இவங்களுக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் தலைவராக இருக்கணும். அதனால் பாஜக சொல்லி தான் அவர் அங்கே ஸ்லீப்பர் செல்லாக தான் இருக்கிறாருன்னு தான் என்னுடைய கருத்து. அப்போ செங்கோட்டையன் ரொம்ப பேர் ஒரு புது கருத்தை உருவாக்குறாங்க. செங்கோட்டையன் இருக்கிறதுனால அதிமுகவோட தவெக சேராது அப்படின்ற மாதிரி கருத்தை உருவாக்குறாங்க. அப்போது செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனைனா, அதிமுகவில் இருக்க பிரச்சனை இங்கே வந்துட்டார். ஆனால் செங்கோட்டையன் வந்து தீர்மானிக்கிற இடத்துலலாம் இல்லை. விஜய் வந்து முடிவு பண்ணி ஏடிஎம் கூட போய் சேரலான்னு முடிவு பண்ணிட்டாருன்னா செங்கோட்டையனும் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடின்னு தான் பேசி ஆகணும். அதனால் அவர் இருக்கிறதுனால தவெக போய் அங்கே சேராது, சேரும், இந்த கருத்துலாம் நம்ம இப்போ சொல்ல முடியாது. விஜய்க்கு இருக்கிற டைலமா தான். விஜய் சேரணும்னு முடிவு எடுத்துட்டா தவெக அங்கே போயிடும். ஒன்ஸு நீ போயிட்ட, அதுக்கப்புறம் லைட்டாக மாறுற, அது அவங்களும் விட மாட்டாங்க, அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். இல்லை நான் தனியாக தான் நிற்பேன்னா, மாபெரும் தலைவர் செங்கோட்டையன் தலைமையில், அண்ணன் புசியார் தலைமையில் நேற்று மலை மேலே லாரி போகுதுன்றதை கூட மலம்ன்றாரு. என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் வச்சுருந்தா கட்சி ஓட வேண்டியதாகுது. அப்போது இந்த மாதிரி தான் தேர்தலை சந்தித்து பலத்தை அடி வாங்குவாங்க. அதனால் செங்கோட்டையெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது, விஜய் தான் தீர்மானிக்கிற சக்தி.
டிடிவி தினகரன், சசிகலா, அப்புறம் ஓபிஎஸ் இவங்க 3 பேரும் என்டிஏ கூட்டணியில சேர்றதாக தகவல் இன்னும் வெளியே வரல. ஆனா பிப்ரவரியில இதை பத்தி விவரமா சொல்றதாக சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல ஏஐஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியில ஆல்ரெடி இருக்கு. அப்பனா இது எந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரும்? எல்லாருமே அப்போ என்டிஏ சேர்ந்துருவாங்களா?
என்டிஏ கூட்டணியில் இருந்த இவர்களை டிடிவி தினகரன், ஓபிஎஸ், லேட்டஸ்ட்டாக செங்கோட்டையன் இவர்களை ஆப்ரேட் பண்ணது அண்ணாமலை. அண்ணாமலை ஆப்ரேட் பண்ணது டிஎம்கே. டிஎம்கே இது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உடையணும் அப்படின்றதுக்கு எல்லா வேலையும் பண்ணாங்க. அதில் ஜெயித்தாங்க. 2024 ஜெயித்தாங்க. இதில் டிடிவி கீழே ஏடிஎம்கே வரணும்னு அண்ணாமலை பேசுனதும், ஓபிஎஸ் அண்ணாமலை ஆப்ரேட் பண்ணதும், லேட்டஸ்ட்டாக செங்கோட்டையனை வெளியே கொண்டு வந்ததும் அண்ணாமலை தானே மேலே இருக்கவங்களுக்கு தெரியும். அதனால தான் அண்ணாமலையே கூப்பிட்டு வார்ன் பண்ணி, நீ வந்து நீ தானே குண்டு வச்ச, நீயே குண்டெடு ராசான்னு இது டிடிவியை நீ தான் பேசி கொண்டு வரணும்னு டிடிவி இவர் தலையிலே போட்டாங்க. டிடிவிட்ட பேசிட்டு இவர் அங்கே போயிட்டார், போய் பேசிட்டு வந்திருக்காரு. ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு தனி கட்சி ஆரம்பிக்கிறவெல்லாம் வச்சுக்கூடாது, என்டிஏக்குள்ளே ஒழுங்காக இருக்கணும், நாங்கள் உனக்கு சீட்டு வாங்கி தரோன்னு சொல்லிட்டாங்க. சசிகலா ஆரம்பத்துலேருந்து ஒதுங்கி இருக்காங்க. அவங்க ஏடிஎம்கே ஜெயிக்கணும், டிஎம்கே வீழ்த்தப்படணும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் சொல்கிறாங்க. கடைசி டைமில் அவங்கள வாய்ஸ் கொடுக்க கூட வைப்பாங்க.
அவ்வளோதான். இப்போ இவர் டிடிவி தினகரன் இப்படி அப்படியே உருட்டின்னு இருக்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தீங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் பேசியிருப்பாங்க, மாத சம்பளம் இவ்வளோ எல்லாம். நீங்கள் வந்து யார் முதலாளி? அக்னீஸ்வரன் தான் முதலாளி. அவர் முதலாளியாக இருந்தால் நான் சேர மாட்டேன், வேறு யாரையாவது சேருங்க அப்படின்னா ஒத்துக்குவாங்களா? ஏம்மா சம்பளம் கொடுக்குறவர் அவர், நீ வேணுன்னா கிளம்பு அப்படி தானே சொல்லுவாங்க. டிடிவி தான் சொல்லுங்கிறார். யார் முதலமைச்சர் வேட்பாளர்? எடப்பாடி. அவர் இருந்தால் நான் வரமாட்டேன், என்ன மாதிரி ஒரு 15% ஓட்டு வச்சுக்கிற மாதிரி. அதனால் நீ இருக்கணும், அவ்வளோதான், பார்த்துங்கன்ட்டாங்க. அதே மீறி அவர் எதாவது முடிவெடுத்தாருன்னா அதனுடைய பலனை அவர் அனுபவிக்க போகிறாரு. அதனால் கூடிய வரைக்கும் ஒற்றுமைப்படுத்துகிற வேலையை பாஜக பண்ணிக்கிட்டு இருக்குது. நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். சண்டை வந்துச்சுன்னா பேசுவாங்கல்ல, எப்படி கொடுப்பா நான் பேசிக்கிறேன்பா, கொடுப்பா என்கிட்ட கொடுப்பா, நான் குத்துக்கிறேன்பா அப்படி மாதிரி, நீ 2 5 சீட்டு கொடு, நான் குத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், இப்படி தான். அதேமாரி ஏய் அவள் தான்டா நான் பார்த்தியா நீ இவ்வளோ பேசுகிறான் பார், மறுபடியும் பண்ணுகிறான், அவன் வரவே கூடாது அப்படின்னு எடப்பாடி முடிவெடுத்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எது வேணாலும் நடக்கலாம் எலெக்ஷனில். இவர் போய் டிடிவி போய் அந்த கம்பெனியில் சேர்றாரு வச்சுக்கிங்க. எதில் இப்போ நீங்கள் இந்த கம்பெனிலேருந்து வேலைக்கு இன்னொரு கம்பெனியில் போய் சேர்றீங்க, அந்த கம்பெனி இந்த கம்பெனி முதலாளி வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க? அதான் கமல்ஹாசன் நடக்கலை, அவர் கம்பெனிலேருந்து விலகி எல்லாம் போய் டிஎம்கே கம்பெனியில் சேர்ந்தாங்க. லாஸ்ட்டில் கம்பெனி முதலாளி கமல்ஹாசன் அங்கே போய் சேர்ந்துட்டார். நீயா நீயா அப்படின்ற மாதிரி ஆச்சுல்ல. அப்புறம் இருக்கா மகேந்திரன் ஒருத்தர் கமல்ஹாசன் கூட இருந்தார். கமல்ஹாசன் கட்சி விட்டு விலகி டிஎம்கேல சேர்ந்தார். அப்புறம் கமல்ஹாசனே டிஎம்கே கூட்டணி போயிட்டார். ஆனால் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து டிஎம்கே வீழணும்னு கட்சி ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும். இப்போ டிடிவி போய் தாவேகால கூட்டணி வைக்க போகிறான்னு வச்சுக்கோங்க, தவெகவை என்டிஏ கூட்டணி வந்துட்டா என்ன பண்ணுவார்? அதனால் இன்னும் 2 மாதத்தில் பல கூத்துக்கள் இருக்குது, ஏதாவது ஒன்று நடக்கும். நம்ம இதுதான் நடக்கும்னா நம்ம இப்போ முடிவு சொல்ல முடியாது.
இப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து 200க்கும் மேற்பட்ட சீட் கண்டிப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எப்போ சொன்னார்?
இப்போ ரீசெண்டானத பிரஸ் மீட்ல.
இப்போ ரீசெண்டாக சொன்னாரா? நல்லா சொல்லுங்கள். இப்போ சொன்னாரா? கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார். இப்போ லேட்டஸ்ட்டாக சொன்ன மாதிரி சொல்கிறதில்ல தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கே நம்பிக்கை போயிடுச்சு. அது 200 சீட் ஜெயிப்போன்னு சொன்னதெல்லாம் முன்னாடி. இப்போ வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எப்போ வேணால் எது வேணால் நடக்கும். பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு நடக்கும். திடீர்னு தவெக அங்கே போயிடுச்சுன்னா 210 சீட்டுன்னு பொதுக்குழுவில் சொன்னாங்கல்ல, அது நடந்துடும். இல்லை விஜய் தனியாகவே நின்னா கூட விஜய் பிரிக்கிற வாக்குகள் பெரும்பாலும் திமுக வாக்குகள். அப்படி இருக்கும்போது திமுக ஒரு 60-70 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிச்சா பெரிய விஷயம். அதனால் அந்த இதை விட்டுட்டாங்களே, முன்ன தான் சொல்லியிருந்தாங்க. சொல்லணும் அவங்க இப்போ வரைக்கும் சொல்லணும், அதான் கரெக்டு. ஏன்னா தோத்தாலும் கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கணும். ஆனால் அந்த இது நம்பிக்கை போயிடுச்சு அவங்களுக்கு. சமீப காலமாக சொல்கிறது இல்லை. நேற்று சொல்ல வேண்டியதானே, நேற்று சொல்ல வேண்டியதானே, நம் இன்றைய தினம் இளம் பெரியார் தலைமையில் நாம் 200 சீட்டுகள் நாம் வெல்வோம் அப்படின்லாம் சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் கூட்டு வாங்கன்றார்ல அவர். நீ அதில் வா இதில் வா, சங்கி கூட்டத்தையே கூட்டிகிட்டு வா, நாங்கள் 200 தொகுதிக்கு மேல் வெல்வதை உங்களால் தடுக்க முடியாது அப்படின்னா சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அவங்களுக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது.
வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல திமுக வந்து 200க்கும் மேற்பட்ட சீட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி 210 சீட் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதுக்கும் மொத்தமா இருக்கிறதே 234 சீட் தான். இப்போ இப்படி ரெண்டு பேரும் சொல்லும் போது யாருக்கு சீட் பிரிச்சு கொடுக்கணும்?
நான் இப்போ ஓட்டப்பந்தயம் ஓடுறேன், நான் என்ன சொல்லுவேன்? நான் ஓடி 7வது இடத்தில் வருவேன் அப்படியா சொல்லுவேன். என்கிட்ட மைக் போடுறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓட்டப்பந்தயம் ஓடுவீங்களா? 100 மீட்டர்ஸ் போகிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன சொல்லுவேன்? நான் கோல்டு அடிப்பேன் நான் அப்படி தானே சொல்லுவேன். 5வது இடம் வருவேன் நான் சொல்லுவேன். எல்லாருமே அப்படி தானே சொல்லணும். அந்த மாதிரி அவங்க 210ன்றாங்க, இவங்க 210ன்றாங்க. இருக்கிறது 234 தான். டிடிவி தினகரன் கேட்டாலும் சொல்லுவார், நாங்கள் 80 தொகுதி ஜெயிப்போன்னுவார். நாளைய முதல்வர்னு ஒருத்தர் சொல்லியிருந்தார் ரொம்ப நாளாக, அப்புறம் விட்டார். வரும் ஆண்டு சிறுத்தைகள் ஆண்டுன்னு ஒருத்தர் சொன்னார். சிறுத்தைகள் யாரை சொல்கிறார் அவர் தான் முதல்வர்னார். அப்படியா எங்கள் வாராசான்னு சொல்லி 6 சீட்டு தான்ட்டாங்க. என்னங்க அப்படி சொல்லுன்னா அப்படி தான். இன்னைக்கு பாவம் வாரமாக உட்காந்துட்டு இருக்காரு. அதனால் எல்லாருக்கும் ஆசைப்படுறதுக்கும் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு உரிமை உண்டு. சூழ்நிலையை பற்றி தான் நம்ம பேசணும். இன்றைக்கி என்ன அதுக்கான சூழ்நிலை இருக்குன்னா, விஜய் ஒரு ஸ்பாய்லராக இருக்கார். விஜய் பிரிக்கிற வாக்குகள் திமுகவுடைய வாக்குகள் தான் பெரும்பாலும். அதனால் விஜய் ஒரு மக்கள் நல கூட்டணியாக இருப்பார். முன்னாடி இருந்ததில்ல 2016, அது மாதிரி அவர் ஓட்டை பிரித்து இவங்க காலை பிடிச்சி இழுத்து போட்டுருவார். அப்போ அந்த கேப்பில் இவங்க அடிப்பாங்க. அதனால் இவர்கள் ஒரு 150 160 சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க ஒரு 60 70 சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி நிலைமைக்கு. விஜய் ஒரு 5 10 வந்தால் பெரிய விஷயம், 5 வந்தாலும் பெரிய விஷயம். விஜய் நிற்க மாட்டார் தனியாக நின்னா. தலையூர்னா சொல்கிறாரோ அப்படி தான் அப்படின்ற மாதிரி இவர் ஊட்டிட்டு போயிடுவார். இதுதான் நிலமை. ஒருவேளை விஜய் என்டிஏ கூட்டணியில் போயிட்டாருன்னா ஸ்பாய்லர் வந்து டெஸ்ட்ராயராக மாறிடுவார். டெஸ்ட்ராயர் யாருக்குன்னா இவங்களுக்கு. அப்போ நீங்கள் அவங்க சொன்னாங்களே 210 சீட்டு அசால்ட்டாக அடிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பர்சன்டேஜ். அப்போ இவங்க என்ன ஆவாங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. இதில் 2ல் 1 நடக்க போகுது, மூணாவது சான்ஸே கிடையாது. அதனால் 234 சீட்டு தான். எல்லோரும் அதான் சொல்லுவாங்க, இருக்கிறது ஒரு கோல்டு மெடல் தான். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நான் ஃபஸ்ட்டு வருவேன், நான் ஃபஸ்ட்டு வருவேன்னுவாங்க. பசங்க ஸ்கூலில் என்ன கேட்பாங்க, என்ன படி, நான் ஃபஸ்ட் ரேங்க் வருவேன் மேடம் அப்படின்வாங்க. எல்லோரும் ஃபஸ்ட் ரேங்க் வர முடியுமா? ஒருத்தர் தான் வர முடியும். ஆசைப்படலாம்ல எல்லாருமே, அவ்வளோதான்.
அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு இன்சிடென்ட் சார், மாணவி விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அவங்க மேல இருக்கிற குண்டார் சட்டத்தை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. அதை மீண்டும் திமுக மேல்முறையீடு செய்யுமா?
குண்டாஸ் எப்படின்னா அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். குண்டாஸ் போட்டோன்னா அந்த கமிட்டியில் இவங்க அப்ளை பண்ணுவாங்க. அதில் வந்து இல்லாட்டி ஹைகோர்ட்டு ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துல தான் ஆகும். அந்த கமிட்டி பெரும்பாலும் குண்டாஸ் போட்டது கரெக்டுன்றோம்.
ஹைகோர்ட்டில் வரும்பொழுது குண்டாசுக்குரிய இதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் கொடுக்கணும், அதை அவங்க லாங்குவேஜில் கொடுக்கணும், சில நடைமுறைகள் இருக்குது, இதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணலன்னா ஹைகோர்ட் வந்து குண்டாசை ரத்து பண்ணுவாங்க, அது யாராக இருந்தாலும். அந்த அடிப்படையில் இவரது குண்டாசை ரத்து பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வேறு குண்டாஸ் தான் போட முடியும், அப்படி போடவும் முடியாது. அதுக்கு வேறு ஏதாவது ஒரு குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருந்தால் அதை வச்சு போடலாம். இது ஒரே குற்றம்தான், அது குண்டாஸ் போட்டாங்க, அதான் ஹைகோர்ட் ரத்து பண்ணிச்சு, அவ்வளோதான். ஆனால் அவனுக்கு தான் தண்டனையை கொடுத்துட்டாங்களே 30 வருஷம். இனி அந்த தண்டனையில் இவர் ஜாமீன் வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் மேல்முறையீடு போகணும். 30ன்றது ஒரு 15 ஆக்குவாங்க, அதில் உள்ளே தான் இருந்தால் ஆகணும். ஜாமீன் கிடைக்காது, பரோல் கிடைக்கும். அதுக்கப்புறம் யாராவது தலைவருங்க பிறந்த நாள் வரும்போது இப்பேற்பட்ட சீமான், இப்பேற்பட்ட இவர் நல்ல மனிதர், இவரை போய் சிறையில் வச்சுக்கிறாங்கன்னு வெளியே விடுவாங்க. அப்படி ஏதாவது வந்தால் தான் உண்டு.
அப்போனா திமுக மறைமுகமா சப்போர்ட் பண்ணுன்னு சொல்றீங்க.
திமுக மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுதுன்னா அந்த யார் அந்த சார்னு ஒரு இது வந்ததில்ல, அந்த விவகாரம் இப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி ஏதோ ஞானசேகரனோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாங்கள் பார்க்கல, நாங்கள் வந்தால் மீண்டும் விசாரணை நடத்துவோம்னு சொன்னார்ல, அதுதான் பதில். நம்ம இதில் ஒன்றும் இது பண்ண முடியாது. ஏன்னா சட்டப்பிரகாரம் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க, நாங்கள் விசாரணை பண்ணதில் இவர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க, அவனுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்லுது, இல்லை இதில் மேலும் இருக்குது, அண்ணாமலை ஒரு கருத்து சொல்கிறாரு, எடப்பாடி ஒன்று சொல்கிறாரு. அந்த கருத்து இப்போ எடப்பாடி ஆட்சிக்கு வராரு, மறுபடியும் மறு விசாரணை பண்ணுறாங்கன்னா ஞானசேகரன் மட்டும் இல்லை பல சேகரன்கள் அதில் இருக்காங்கன்னா அது அப்போது போலீஸ் என்ன பண்ணுதோ அந்த நடைமுறை, அது நம்ம கருத்து சொல்ல முடியாதுல்ல.
கேரளால இப்போ நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் ஒரே கட்சியில நின்று வெற்றி பெற்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த அரசியலை குடும்ப அரசியல் நடத்துறாங்கன்னு சொல்றதும் கேரளா மக்கள் அதை வரவேற்கிறதும் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குடும்ப அரசியலுக்கும் ஒரு குடும்பத்துக்கிட்ட கட்சி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதே கேள்வியை பிரதமர் மோடிகிட்ட கேட்டாங்க. நம்ம தந்தி டிவியில் தான் அந்த அவங்க பேர் என்ன அம்சவர்தினியா அவங்க கேட்டாங்க. பிரதமர் ரொம்ப அழகாக சொன்னார், யார் வேணால் வரலாம். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நேரு பையன் வர்றாரு, நேற்று இளைய பெரியார் கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த ஏவாவேலு பையன் கம்பன் இருக்கார், துரைமுருகன் பையன் கதிரானந்த் இருக்கார். இந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்க வீட்டு பசங்க அரசியலுக்கு வராங்க. இது வந்து வாரிசு அரசியல். அதே மாதிரி பிஜேபி தலைவர்களுடைய பசங்க, இன்னைக்கு பல மத்திய அமைச்சர்கள் பல பாஜக தலைவர்களுடைய பசங்க வராங்க. காங்கிரஸ்லேயும் அதே மாதிரி ராஜேஷ் பைலட்டு, சச்சின் பைலட், ராஜேஷ் பைலட் பையன் சச்சின் பைலட்டு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும். பீகாரில் சொல்லவே வேணாம், லாலு பையன் இது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வர்றாங்க. ஆனால் குடும்பத்துக்கே கட்சி சொந்தமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். பிஜேபியில் கட்சி தலைவர்கள் இருப்பாங்க, அவங்க பசங்க வருவாங்க, அருண் ஜேட்லி பையன் வருவாங்க, பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வருவாங்களா? இல்லை அவங்க கட்சியே அவங்க குடும்பத்துக்கே, இப்போ மோடி இருக்கார், மோடி குடும்பத்துக்கே இந்த கட்சி சொந்தம், அவங்க தான் தலைமை பொறுப்புக்கே வருவாங்க, வேறு யாருமே மற்ற பொறுப்புக்கு வரலாம், தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. அப்படி எங்கேயாவது இருக்கான்னா அது காங்கிரஸில் மட்டும்தான் இருக்குது. நேரு, இந்திரா, ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி, நடுவில் சஞ்சய் காந்தி போயிட்டார், இப்படி சோனியா காந்தி, பிரியங்கா, இப்படியே வருது. இப்போ நாளைக்கு பிரதமர் யார் வருவா காங்கிரஸில்? ஜெயிச்சா ராகுல் வருவார், இல்லை பிரியங்கா வருவா, அவங்களுக்குள்ள சண்டை வரும். ஆனால் வேற ஒரு ஆளை உள்ளே விட மாட்டாங்க. இது ஒரு கட்சியே குடும்பத்துக்கு சொந்தமாக இருக்கிறது. இங்கே கலைஞர், கலைஞர் பிறகு ஸ்டாலின், அடுத்தது உதயநிதி, அதுக்கு அடுத்தது ஒருவேளை இன்பநிதி வந்தால் வரலாம். இவங்களை மீறி யாராவது வர முடியுமா? முதலமைச்சர் நான் தான், துரைமுருகன் ஆசைப்பட முடியுமா? டெபுட்டி சிஎம்னா என்ன கேட்டால் துரைமுருகன் வரணும். ஏன்னா அவர் 71லேருந்து இருக்கார். ஸ்டாலினுக்கு அடுத்து மோஸ்ட் சீனியரு ஸ்டாலின் 68லேயே வந்துட்டார். இருந்தாலும் 71லேருந்தே கட்சி அரசியலில் ரொம்ப பவராக இருக்கிறது துரைமுருகன், மோஸ்ட் சீனியர், கட்சியுடைய பொதுச் செயலாளர். அவர் தானே டெபுட்டி சிஎம்மாக வரணும். 2019 வந்த ஒருத்தர், அரசியல் அனுபவமே இல்லாத ஒருத்தர், எப்படி டெபுட்டி சிஎம்மாக வந்தார் அவர்? இப்போ ஸ்டாலினுக்கே 84ல் தான் மொத மொத வாய்ப்பு கொடுக்குறாரு கலைஞர். 68ல் வராரு, 68, 84ல் தான் கொடுக்குறாரு, தோத்துடுறாரு. 89ல் ரெண்டாவது தடவை கொடுக்குறாரு, ஜெயிக்கிறார். 89 மினிஸ்ட்ரியில் கூட ஸ்டாலினுக்கு எந்த பதவியும் கொடுக்கல, வெறும் எம்எல்ஏ. 91ல் தோத்துடுறாங்க. 96ல் மேயர் ஆகிறார். அப்போது 68ல் வந்தவர் 96ல் 26 வருஷம் கழித்து ஒரு பொறுப்புக்கு வராரு. ஆனால் உதயநிதி 2019 வராரு. அடுத்த வருஷமே அந்த 2021ல் எம்எல்ஏ ஆகுறாரு. 3 மாதத்தில் அமைச்சர் ஆகுறாரு. அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ளே டெபுட்டி சிஎம் ஆயிடுறாரு. இதுக்கு பேர் என்ன? குடும்ப ஆட்சி. வாரிசு அரசியல் வேறு, குடும்ப அரசியல் வேறு. வித்தியாசம் தெரியுதா? அவங்கவுங்க வரதான் செய்வாங்க. நடிகர் புள்ள நடிகர் ஆவான், டாக்டர் புள்ள டாக்டர் ஆவான். ஏன்னா அவனுக்கு அது ஈஸி அந்த ரோல் வரத்துக்கு. அந்த மாதிரி அரசியல்வாதி புள்ள அரசியல்வாதி ஆகும். ஆனால் ஒரு கட்சியே ஒரு குடும்பத்துக்கு கீழே இருக்கிறதுன்றது 2-3 இதுதான். லாலு பிரசாத், முலாயம் சிங் யாதவ், ஃபருக் அப்துல்லா, வைகோ, இவர் மூப்பனார் கட்சி, இப்படி. ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க தான் வருவாங்க. கம்பெனி. இது வித்தியாசம் தெரியுதா?
எங்களுடன் பல கேள்விகளுக்கு பதிலமைத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.